உன்னால் முடியும் தோழா, Desaththin Nambikkai.
இந்த லயோலா காலேஜில் நடந்த ஒரு ஓவிய கண்காட்சியை பற்றி நிறைய பேர் பல சர்ச்சைகளை பேசுகிறாங்க. உண்மையிலேயே அங்கே என்னதான் நடந்துச்சு?
பேராசிரியர் காளீஸ்வரன் நம்முடைய நிகழ்விலே அற்புதமான கலை நிகழ்வுகளை அவர் நடத்தி இருக்கிறார். கலைஞர்களை இங்கே அனுப்பி இந்த மண்ணினுடைய மரபு கலைகளுடைய அளப்பரிய ஆற்றலை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் மீது நமக்கு பரிவு உண்டு, பற்றுதல் உண்டு, மரியாதை உண்டு. அவர் அழைத்தார். என்ன சொல்லி அழைத்தார்? நம்முடைய மண்ணினுடைய மரபு கவிஞர்கள், மரபு கலைஞர்கள், எளிய கலைஞர்கள் இவர்கள். இந்த மண்ணினுடைய மரபை அற்புதமாக வெளிப்படுத்தக்கூடிய ஏழை கலைஞர்கள் இவர்கள். நீங்கள் நாமக்கல்லிலே மாவட்ட ஆட்சியராக இருந்த பொழுதும், மதுரை மாவட்ட ஆட்சியராக இருந்த பொழுதும், அதை தொடர்ந்து இருந்த பதவிகளெல்லாம் இந்த கலைஞர்களுக்கு வாய்ப்பு அளித்திருக்கிறீர்கள். எனவே நம் மண்ணிற்குரிய கலைஞர்களை நாம் கௌரவப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு பாராட்ட வேண்டும், பரிசளிக்க வேண்டும். நீங்கள் வாருங்கள் என்று சொன்னார்கள். உள்ள சுத்தியோடு, உயர்ந்த பரிவோடு இந்த எளிய கலைஞர்களோடு நான் இருக்க வேண்டும் என்பதற்காக, அவர்களை பாராட்ட வேண்டும், கௌரவிக்க வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு நான் சென்றேன். முதல்வர் அறைக்கு செல்லுகிறோம், முதல்வரை பார்த்துவிட்டு வெளியே வருகிறோம். எங்களுக்கு பரிவட்டம் கட்டுகிறார்கள். பரிவட்டம் கட்டி அப்படியே அழைத்து செல்லுகிறார்கள் மேடைக்கு. மேடையிலே போய் ஒரு 8-9 நிமிடம் நான் பேசிவிட்டு வாழ்த்தி விட்டு அந்த கலைஞர்களை வாழ்த்தி விட்டு வருகிறேன். முடிந்து விடுகிறது. 2 நாள் கழித்து எங்கிருந்தோ எங்கிருந்தோ பெரிதாக ஒலி எழுப்பப்படுகிறது. எங்கிருந்தோ எம்மை மத துவேஷம் செய்பவர்கள் என்கின்ற அடிப்படையில் ஒரு ஓவிய கண்காட்சியை நாங்கள் திறந்து வைத்ததை போல அவர்கள் சித்தரிக்கிறார்கள். ஓவிய கண்காட்சி இருந்ததே எமக்கு தெரியாது. அந்த பகுதிக்கே நாங்கள் செல்லவில்லை. ஓவிய கண்காட்சி இதிலே இருக்கிறது என்பதே தெரியவில்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த அழைப்புதலே எனக்கு கிடைத்தது அந்த மேடையிலே தான். ஏனென்றால் பேராசிரியர் காளீஸ்வரன் அழைப்புதல் கொடுக்க வருகிறேன் என்று சொன்ன பொழுது, எதற்கு உங்கள் நேரமும் வீணாகிறது, என் நேரமும் வீணாகிறது, நீங்கள் இருங்கள், உங்களுடைய நோக்கம் புனிதமானது, நான் வந்து விடுகிறேன் என்று சொன்னேன். ஓவிய கண்காட்சியிலே நடக்கிறது என்கின்ற அந்த செய்தி கூட எனக்கு தெரியாது. இதுதான் உண்மை. அப்படி ஏதாவது ஒரு செய்தி தெரிந்திருந்தால், அதிலே நான் பங்கெடுத்திருந்தால், என்னுடைய அந்த 9 நிமிட பேச்சிலே நான் சுட்டி காண்பித்திருப்பேன். ஆனால் நான் பேசிய பேச்சில் என் அடையாளமாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியையும் என் மகத்தான இந்த எளிய கலைஞர்களை ஊக்குவிப்பதற்கான வார்த்தை சொற்றொடர்தான் இருந்தது. கண்காட்சியை பற்றி ஒரு வார்த்தை இல்லை. ஆனாலும் பேசுகிறார்கள் சில சக்திகள். உள்நோக்கம் மிக ஆழமானது, அபாயகரமானது. நண்பர்களே, ஒரு காலும் ஒரு காலும் எந்த மக்களையும் நாம் புண்படுத்தி விட மாட்டோம். இந்து மக்களை ஒரு காலும் நாம் புண்படுத்தி விட மாட்டோம்.
இந்து மக்கள் அவர்கள் எம் மக்கள், அவர்கள் எம் மக்கள், எம் மக்களை நாம் எப்படி புண்படுத்தி விட முடியும்? இந்து மக்களோ இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ என் மண்ணிற்குரியவர்கள், என் மகத்தான தமிழ் அடையாளத்தால் இணைக்கப்பட வேண்டியவர்கள் என்பதுதான் உண்மை. எனவே எந்த சூழலிலும் எந்த மதத்தினரையும் புண்படுத்தக்கூடிய ஒரு செயலை நாம் செய்திட மாட்டோம். அவர்களை மாறாக இந்துக்கள் என்றாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அவர்களை நேசிக்கிறோம். காரணம் அதுதான் தமிழ் அறம். தமிழ் அறம் எதை சொல்லி இருக்கிறது? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என சொல்லுகிறது. உலகத்தினுடைய மக்கள் அனைவரும் எம்முடைய உறவினர்கள் என்று சொல்லுகிற பொழுது என் அருகே இருக்கக்கூடிய என் சகோதரனை நான் எப்படி வெறுப்பேன்? அது வெறுப்பது என்பது அது வேறு களத்திற்கானது. நாங்கள் மானுடத்தையே நேசிக்கக்கூடியவர்கள். எங்களை சொல்லுகிறார்கள் நாங்கள் மதப்பற்றாளர்கள் என்று சொல்லுகிறார்கள். உண்மைதான், தமிழ் மதப்பற்றாளர்கள் நாங்கள் எல்லாம் என்பதுதான் உண்மை. அந்த தமிழ் மதத்திலே மானுடம் இருக்கும், மனித நேயம் இருக்கும், நீதி இருக்கும், அன்பு இருக்கும், பரிவு இருக்கும். எனவே அன்பிற்குரியவர்களே, மத அடையாளங்களை சாதி அடையாளங்களை தூக்கிடாமல் மானுடத்தினுடைய அடையாளத்தை தூக்கி சுமப்பதுதான் இந்த தமிழ் சமூகத்தினுடைய பணி.